அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். mukkulathor சமுதாயத்தோட அரசியல், mukkulathor சமுதாயத்தோட அரசியல் வந்து இன்றைக்கு தமிழக அரசியலில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன்னா இந்த நேரம் வந்து mukkulathor சமுதாயம் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஏன்னா இந்த mukkulathor சமுதாயத்தை வைத்து இன்றைக்கி எல்லாருமே அரசியல் பண்ணுறாங்க. ஆனால் mukkulathor மட்டும் அரசியல் பண்ணலை. mukkulathor சமுதாயத்தை வைத்து மற்ற அரசியல் கட்சிகள், அது திராவிட கட்சிகளாக இருந்தாலும் சரி, தேசிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, ஏன் இந்த நேற்று வந்த சீமான் உள்ளிட்டவர்கள் கூட mukkulathor சமுதாயத்தை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தான் mukkulathor சமுதாயத்தோட பிரதிநிதி மாதிரி பல இடங்களில் வந்து சீமான் அவர்கள் வந்து கருத்து சொல்வார். அதாவது mukkulathor சமுதாயம் ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கையை வந்து பேச வேண்டியது யார்? இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள். எத்தனை தலைவர்கள் இருக்காங்க. அது கருத்தை கேட்கணும் அப்படின்னா அந்த சமுதாய தலைவர்களிடம் போய் சென்று கேட்க வேண்டும். அவர்கள் அதற்கான பதிலை சொல்வார்கள். ஆனால் தான் தோன்றித்தனமாக சீமான் அவர்கள் வந்து பல இடத்துல வந்து கருத்து சொல்கிறாரு. குறிப்பாக இரண்டு உதாரணம் சொல்ல முடியும். மதுரை விமான நிலையத்தை பற்றி பேர் வைப்பு தொடர்பாக கேள்வி கேட்கும்போது அவர் வந்து இல்லை, முத்துராமலிங்க தேவர் பெயர் வைக்கக்கூடாது, வச்சா நானே வந்து எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை பதிவு செய்தார். அதன் பிறகு பசும்பொன் கவசம் கொடுத்தது தவறு அப்படின்னு சொல்லி கருத்தை பதிவு செய்திருந்தார். தங்க கவசம் கொடுப்பதுன்றது பக்தர்கள் தேவர் அவர்களை பக்த தெய்வமாக நினைத்து தான் இன்றைக்கி எல்லாரும் வழிபட்டு வராங்க. அன்றைய காலகட்டத்தில் அஇஅதிமுகவோட பொதுச் செயலாளர் இருந்த தமிழக முதல்வராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து தங்க கவசம் அவத்தை வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு வந்து கொடுத்தார். அதாவது அன்றைய காலகட்டத்திலே மறைந்தவர்கள் நம் முன்னோர்களை வந்து தெய்வமாக வழிபடக்கூடிய ஒரு மரபு வந்து இந்த mukkulathor சமுதாயத்திட்ட உண்டு. நடுக்கல் வழிபாடு, வீரர்கள் மறைந்தால் அப்படிலாம் வழிபாடுற முறை வந்து நமக்கு இருக்குது. ஸோ அந்த வகையில் தெய்வமாக நினைத்து தான் நாம் வழிபடுகிறோம். அப்படி இந்த முருகன் கோயிலில் நம்ம வந்து காணிக்கை செலுத்தும் போது தங்க கவசங்களை கொடுக்காங்க, தங்கத்தால் செய்த வேல் கொடுக்குறாங்க. ஸோ ஒவ்வொரு விஷயங்களும் கொடுக்குறோமோ அந்த மாதிரி தான் பசுமொன்லேயும் கொடுக்கப்பட்டது. அதற்கு சீமான் அவர்கள் வந்து கருத்து சொல்கிறாரு. ஏன்னா சீமான் மட்டும்தான் அப்படியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிடிவி தினகரன் ஒரு பக்கம் கருத்து சொல்வார், ஒரு பக்கம் பிஜேபி, ஒரு பக்கம் டிஎம்கே. சமீபத்தில் கூட ஒரு போஸ்டர் பார்த்தேன். இந்த போஸ்டரில் திமுகவை சார்ந்தவர்கள் பாரதிய ஜனதா மோடி அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிப்பதற்காக போஸ்டர் அடித்து ஓட்டுறாங்க. அந்த ஒட்டும்போது அந்த போஸ்டர் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு போஸ்டர் வந்து ஒரு தேவர் அவர்களுடைய படத்தை போட்டு தென்னக தேவர் பேரவை அப்படின்னு சொல்லி திருநெல்வேலி பகுதிகளில் ஒட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து திராவிட கட்சிகளை சேர்ந்தவர்கள் தான் அந்த போஸ்டர் அடிச்சிருக்காங்க. அடிச்சுட்டு அதில் ஒரு செட்டப்பை வந்து இவங்களே ஒரு தேவர் பேரவை, தென்னக தேவர் பேரவைன்னு பேரை போட்டு மாதிரி ஏதோ பிஜேபிக்கு எதிர்ப்பு தெரிவித்த மாதிரி இவர்கள் ஒரு போஸ்டர் அடித்து ஒட்டியிருக்காங்க. அப்போ பாருங்கள், நம்மளை வச்சு யார் யாரெல்லாம் அரசியல் பண்ணுறாங்கன்னு. ஸோ நாம் வந்து அரசியல் ரீதியாக நம்ம ஒன்றா இல்லை அப்படிங்கிறதான் இதோட வந்து பொருள். ஏன்னா mukkulathor சமுதாயத்தில் ஒருத்தன் இப்படி போனால் ஒருத்தன் இப்படி போகிறான் அப்படிங்கிறது வந்து சமீப காலமாக ரொம்ப அதிகமாகிடுச்சு. அது சர்வசாதாரணமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ எல்லாருமே இதே தப்பை பண்ணுறதுனால அது சரி அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஊருக்கு ஊர் ஒரு அமைப்பு ஆரம்பிக்கிறது, ஊருக்கு ஊர் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது, இது எல்லாமே சரின்னு ஆகிப்போச்சு. ஏன்னா எல்லாரும் பண்ணுறாங்களே, அந்த ஊரில் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, நம்ம ஒரு கட்சி ஆரம்பிப்போம், அந்த மாவட்டத்தில் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, நம்ம மாவட்டத்தில் ஒரு கட்சி ஆரம்பிப்போம் அப்படின்னு மாவட்டத்துக்கு மாவட்டம், ஊருக்கு ஊர் கட்சி அமைப்புன்னு ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இதனால் இழப்பு யாருக்கு? இது இழப்பு வந்து தேவர் சமுதாயத்துக்கு தான். அது நம்மளே நம்ம வந்து அழிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தெரியாமல் இந்த தேவர் சமுதாயமானது தொடர்ந்து இந்த வேலைகளை வந்து நீங்கள் செய்து கொண்டு வருகிறீர்கள். ஒரு அமைப்பு கட்சி ஆரம்பிப்பதற்கு ஏதாவது ஒரு நோக்கம் ஏதாவது இருக்கணும்ல. இன்னைக்கு எல்லாருடைய நோக்கமும் ஏதாவது இருக்குது, என்னவா இருக்குது அப்படின்னா திராவிட கட்சிகள்கிட்டயோ தேசிய கட்சிகள்கிட்டயோ ஒரு சீட்டு வாங்குறது அப்படிங்கிறது நோக்கமாக இருக்குது. யாராவது ஒருத்தருடைய நோக்கமாக அது இருந்தால் பரவாயில்ல, எல்லாருமே அதே நோக்கம்னா அப்போ என்ன ஆகும் இந்த சமுதாயம்? இன்னைக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது, எந்த பிரச்சனைகளுக்குமே குரல் கொடுக்கறது கிடையாது. வரலாற்று ரீதியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு கட்சி அமைப்புனா அதில் வந்து ஒரு படிநிலை இருக்கணும். தலைவர் வந்து ஒரு அரசியல் ரீதியாக பேசணும், மற்றவர்கள் வந்து அதுக்கு அடுத்தடுத்த நிலைகளில் ஒரு வரலாற்று ரீதியான பிரச்சனையோ ஒரு கோரிக்கையை முன் நிறுத்தியோ சமுதாயத்தை பற்றி தவறாக பேசும்போது அதற்கு பதில் கொடுப்பதோ, இல்லை மீடியாக்களை உருவாக்குவதோ, செய்தித்துறையை உருவாக்குவதோ, செய்தித்துறையில் நம்ம எப்படி பேசுகிறது அப்படிங்கிறது, இந்த மாதிரியான ஒரு படிநிலைகள் வந்து இருக்கணும். ஆனால் எதுவுமே இல்லாமல் இந்த முக்குலத்தோர் சமுதாயமானது இன்றைக்கி எந்த நிலையில் இருக்குன்னு சிந்திச்சு பாருங்கள். தேவர் அவர்களுடைய படத்தை போட்டுக்கொண்டு ஒருத்தர் வந்து ஒரு அரசியல் ஒரு கட்சி நடத்துகிறாரு. அவர் நடத்துகிற கட்சி பார்த்திங்கன்னா திராவிட கட்சி. அதற்கு தலைவராக இருக்கக்கூடியவர் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர். ஆனால் அவர் பேசக்கூடிய அரசியல் எல்லாமே திராவிட அரசியல், பெரியாரிய சிந்தனை, பெரியாருக்கு ஆதரவானவர்களோடு தான் அவர் இணக்கமாக இருக்கிறார். ஆனால் தேவர் சமுதாயத்திற்கு வந்து ஏதாவது பிரச்சனை வரும்போது தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் குரல் கொடுக்கும்போது இவர் வந்து தேவராக மாறிடுறார். தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவராக மாறிட்டு தேவர் சமுதாயத்துக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி நானும் தேவமார் தான் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் கூட இந்த திராவிட சிந்தனைகள் கொண்டவர்கள் இருப்பாங்கள்ல, அவங்க கூட நின்றுக்கிட்டு பேசுகிறது. இதே மாதிரி எல்லா கட்சியிலையும் ஆள் இருக்காங்க. அதாவது நாம் தமிழர் சீமான் கட்சியிலையும் இருப்பாங்க. சீமானுக்கு நம்ம ஏதாவது எதிர்ப்பு தெரிவித்தோம்னா அவங்களுக்கு சீமானுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒருத்தர், இப்போ பிஜேபிக்கு எதிர்ப்பு தெரிவிச்சோன்னா பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒருத்தர், இப்படி தான் ஆட்கள் இருக்குதே ஒழிஞ்சு சமுதாயத்திற்கான அரசியல் செய்வதற்கு இங்கே ஆட்கள் கிடையாது. இதனால தான் இந்த சமுதாயத்திற்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையில் வந்து இன்றைக்கி நம்ம இக்கட்டான சூழ்நிலையில் இவ்வளோ பெரிய ஒரு நிலையில் வந்து நம்ம பின்தங்கி இருக்கோம். இன்றைக்கி பல்வேறு இடங்களில் வந்து முத்துராமலிங்க தேவருக்கு எதிர்ப்பு வர்றதுக்கு காரணமும் இது போன்ற அமைப்புகள் தான். ஏன்னா வந்து ஒரு அரசியல் இயக்கமாக ஒன்று சேராமல், இப்போ அந்த முக்குலத்தோர் மக்களுக்குன்னு ஒரு அரசியல் இயக்கம் எதுவுமே இல்லாமல் அந்த மக்கள் வந்து இன்றைக்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தான் தங்களுடைய தலைவராக நினைச்சிட்டு இருக்காங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து அதுக்கப்புறம் எந்த தலைவருக்குமே இந்த சமுதாயத்தில் வந்து ஒரு ஒருங்கிணைந்து ஒரு கட்டமைப்போட இந்த சமுதாயத்தை வந்து ஒருங்கிணைக்காதனால இந்த மக்கள் வந்து இன்றைக்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மட்டும் தான் நமக்கான தலைவர் அப்படின்னுங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா இவங்க எல்லாரும் நம்மளை ஏமாற்றுவாங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. இதனால என்ன ஆகுது, அப்போ இவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை மற்ற மக்கள்லாம் வந்து என்ன இவர்கள் தான் கொண்டாடுறாங்க, அப்போ இவங்கெல்லாம் இவர் வந்து சமுதாய தலைவர் போல, அன்னைக்கு வந்து சமுதாய ரீதியாக எதுவும் செயல்பட்டுருப்பாரோ அப்படிங்கிற நிலைமைக்கு மற்ற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வந்துட்டாங்க.
ஸோ சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன்னா சமுதாயத்திற்கான ஒரு தலைமையையும் ஒரு அரசியல் இயக்கத்தையும் கட்டமைக்க வேண்டிய ஒரு கட்டாய நிலையில் நாம் இருக்கிறோம். நமக்கான அரசியலானது இருக்குது, அதை செய்ய வேண்டும், அதை பேச வேண்டும். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் செய்த அந்த அரசியல் மிகப்பெரிய தேசிய அரசியல், இந்த தேசத்திற்கான அரசியல், எல்லாருக்குமான அரசியல். அதை பேசணும், அதை செயல்படுத்த வேண்டும். வெறுமனே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய ஃபோட்டோவை போட்டால் மட்டும் போதுமா? அவர் பேசிய அரசியலை வந்து பேசுவதற்கு நீங்கள் யார் இருக்கா? இன்னைக்கு யாருமே கிடையாது. அதை பேசினால் மட்டும்தான் இந்த சமுதாயத்திற்கான ஒரு அரசியல் உருவாகும் அப்படிங்கிறதை தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்.